ஹஸரத், எங்கட மாப்பிள்ளையால தான் நாங்க மார்க்கத்தோட இல்லாம இருக்கிறோம். அவர் தொழுகிறதும் இல்ல, அவர் ஒழுங்கா மார்க்கத்தில் அவருக்கு ஒரு அக்கறையும் இல்ல, அவர் வீட்டுல போன்ல பார்த்துட்டு இருக்கிறார், எந்த நேரமும் படத்திலையும் பாட்டிலையும் இருக்கிறார். இதனால எங்களுக்கும் பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இல்ல. மார்க்கத்தை எடுத்து நடக்கணும், முகத்தை மூடணும், மறைஞ்சி வாழணும், படம் பார்க்கப்படாது, ஹராத்தை செய்யப்படாது, அண்மணி ஆண்களுக்கு முன்னால வரப்படாது, குர்ஆன் ஓதணும், தஃசீர் படிக்கணும், இதுல எல்லாம் எங்களுக்கு ஆர்வம் இல்லாம இருக்குது. ஏன்? எங்கட மாப்பிள்ளமார்கிட்ட தீன் கிடையாது. நான் கேட்கிறேன், உங்களோட மாப்பிள்ளமாரு ஃபிரௌனை விட மோசமான ஆக்களா? ஃபிரௌனை விட மோசமான மாப்பிள்ளை இந்த துனியாவுல எந்த பெண்ணுக்காவது கிடைக்கவும் இல்லை, கிடைக்க போறதும் இல்லை. உலகத்தில் ஆகப்பெரிய கெட்டவன். அன ரப்புகுமுல் அஅலா, நான் தான் அல்லாஹ், மிகப்பெரிய அல்லாஹ், உயர்ந்த அல்லாஹ் என்று சொன்னவன் ஃபிரௌன். மாலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்ன தவிர வேற அல்லாஹ் இந்த உலகத்தில் கிடையாது, என்ன தவிர வேற ரப்பு கிடையாது என்பதாக வாதிட்ட கொலைகாரன், 70,000 பிள்ளைகளை கொலை செஞ்ச கொலைகாரன் மனைவி ஆசியா. அப்படிப்பட்ட பெண்ணை அல்லாஹ் சொல்றான், ஈமான் உள்ள பெண்களுக்கு உதாரணம் ஆசியா. இத் காலத் ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. ஃபிரௌன் ஆடைகளை எல்லாம் கலத்தி வெயில்ல போட்டு கம்பங்களில் கட்டி, ரெண்டு காலுக்கும் ரெண்டு கம்பு, ரெண்டு கைக்கும் ரெண்டு கம்பு, கம்புல கட்டி ரெண்டு காலையும் கையையும் மனைவியை வேதனை செய்கிறான். இஸ்லாத்தை விடு, இஸ்லாத்தை விடு. அதான் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, வஃபிர்அவுன தில் அவ்தாத் அல்லதீன தகவ் ஃபில் பிலாத். கம்புகளை உடைய, முளை கம்புகளை உடைய ஃபிரௌன் கட்டிய மனைவி எவ்வளவு இரக்கமா இருக்கணும் மனைவியோட, எவ்வளவு இரக்கமான மனைவி, எவ்வளவு சாத்துகள் செய்த மனைவி, எவ்வளவு அழகான மனைவி ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா. சகோதரிகளே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பெண்ணை 4 கம்புகளில் கட்டி வெயிலில் வைத்து வேதனை செய்தான். இஸ்லாத்தை விடு, இஸ்லாத்தை விடு சொன்னார், விடமாட்டேன். ஃபிரௌன் கடைசியாக என்ன செய்தான் தெரியுமா? இந்த பெண்ணுடைய மேலே பெரிய பாறாங்கல்ல தூக்கி போட்டு கொலை செய்யுங்க, இவள் திருந்த மாட்டாள், இவளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை பெரிய கல்லு, கல் பாறையை தூக்கி இவளுடைய தலையில் போடுங்கள், இவள் செத்து மடியட்டும் என்றான். கல்லு பாறையை கொண்டு வந்தார்கள் தலையில் போடுவதற்காக. அந்த நேரம்தான் ஆசியா கையேந்தினார் அல்லாஹ்விடம். இஸ் அந்த துஆவை அல்லாஹ் சூரத்து தஹ்ரீமில் சொல்லுகிறான். பெண்களுக்கு படிப்பினை சொன்னார். ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. யா அல்லாஹ், நான் உண்ட தீனுக்காக இவ்வளவு சிரமப்படுறேன், இஸ்லாத்துக்காக இவ்வளவு சிரமப்படுறேன், எனக்கு நீ என்ன தெரியுமா தரணும்? எனக்கு சொர்க்கத்தை தரணும், சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை தரணும், அந்த மாளிகை உனக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும். எப்படி துவா? எனக்கு சொர்க்கமும் வேணும், சொர்க்கத்துல ஒரு மாளிகையும் வேணும், அந்த மாளிகை இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, உனக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் அந்த மாளிகை. வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலி, என்ன ஃபிர்அவுனை விட்டும் பாதுகாப்பாயாக, அவனுடைய படுமோசமான செயலை விட்டும் பாதுகாப்பாயாக. வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்காரர்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக. சகோதரிகளே, எழுதுகிறார்கள், கல்லை தூக்கி தலையில் போட்டார்கள். கல்லு வந்து தலையில் விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் அந்த ஃபிரௌனுடைய மனைவிக்கு சொர்க்கத்தில் வீட்டை கட்டி அந்த வீட்டையும் காட்டினான். அதற்கு முன்னால் உயிரையும் கைப்பற்றி விட்டான். மௌத்தாகிறதுக்கு முன்னாலே சொர்க்கத்தையும் காட்டியாச்சு, தலையில கல்லு வந்து விழுவதற்கு முன்னாலேயே ரூகையும் கைப்பற்றியாச்சு. அல்லாஹ்வுடைய மூசா நபியை வளர்த்த பெண்ணுடைய வரலாறு இது. தீனுக்காக என்ன செஞ்சோம் நாம்? தீனுக்காக என்ன செஞ்சோம் நான்? தீனுக்காக உயிரை விட்டார் ஆசியா. அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? இப்னு சுன்னி போன்ற ரிவாயத்துகளில் வருகிறது, அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் ஆசியா ரலியல்லாஹு அன்ஹாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொர்க்கத்தில் மனைவியாக கொடுப்பான். உலகத்தில் மிகப்பெரிய அநியாயக்காரனுக்கு மனைவியாக இருந்தார், அல்லாஹ்வுக்காக சிரமங்களை சகித்தார். ஆனால் அல்லாஹ் கைவிட மாட்டான். பெண்களே, அல்லாஹ்வுக்காக வாழுங்கள், தீனுக்காக வாழுங்கள், இஸ்லாத்துக்காக வாழுங்கள், அல்லாஹ் கைவிட மாட்டான் உங்களை. ஃபிரௌனுடைய மனைவியாக, உலகத்தில் மிகப்பெரிய அநியாயக்காரனுடைய மனைவியாக இருந்தவரை அல்லாஹ் மறுமை நாளில் உலகத்தில் மிகச்சிறந்த மனிதருக்கு மனைவியாக ஆக்குகிறான். எப்படி வரலாறு இதெல்லாம்? இதெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஏன் பெண்கள் படிங்க, இதெல்லாம் படிச்சு பாருங்க, எவ்வளவு வரலாறுகள் பெண்களுடைய வரலாறு. ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை பேசுவதற்கு 5 பெண்களுடைய வரலாறு.
முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய், இரண்டாவது மூசா நபியை வளர்த்த ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா, மூணாவது மூசா நபியுடைய சகோதரி உம்மு குல்சூம், நாலாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, அஞ்சாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மதினி. وجاءت إحداهما تمشي على استحياء. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியிடம் அல்லாஹ் கண்ட சிறப்பை சொல்கிறான். என்ன சிறப்பு தெரியுமா? வெட்கத்தோடு நடந்து வந்தாள். வெட்கம் பெண்களுக்கு இருக்க வேண்டிய ஆக முக்கியமான விடயம் வெட்கம். இன்றைக்கு பெண்களிடம் கலட்டப்பட்டு விட்ட ஆக முக்கியமான விஷயம்தான் கை சேதம், வெட்கம். சகோதரிகளே, இன்னைக்கு நிறைய பெண்களிடம் வெட்கம் கிடையாது. அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. ஒரு கட்டுக்கோப்பான ஊர்ல வாழக்கூடிய மக்கள் நீங்க. ஆனா யாராவது இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பேஸ்புக்ல போட்டோ போடுறவங்க, இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடுறவங்க, செட்ல இருக்கிறவங்க, டிக்டாக் செய்யறவங்க, ஃபேஸ் கவரும் பண்ணிக்கிட்டு டிக்டாக் செய்யற காலம் இது. ஃபர்தாவை போட்டு மேக்கப்பும் பண்ணி லைக்க காணலையா? ஒரு பொம்பளை சொன்னாவா, நீ தலையெல்லாம் மூடிக்கிட்டு நெஞ்செல்லாம் மூடிக்கிட்டு டிக்டாக் பண்ணா லைக் வருமா? கொஞ்சம் ஓப்பனா பண்ணு, அப்பதான் லைக் கூடயா வரும். அப்படியா? ஓப்பனா டிக்டாக் போட்டாதான் லைக் ஆயிரக்கணக்குல தாண்டி போகுதான். உனக்கு துனியால லைக் வேணுமா? ஆகிரத்துல நெருப்பு இருக்கிறது, அது தெரியாதா உனக்கு? எவ்வளவு கேவலம் சகோதரிகளே, எவ்வளவு கேவலம் இதெல்லாம். இஸ்லாத்தை உயிரை கொடுத்து வளர்த்தார்கள் பெண்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை பெண்கள் குழி தோண்டி புதைக்கிறார்கள். பர்த்டே பார்ட்டியும் ஃபங்க்ஷனும், மாப்பிள்ளையுடைய பர்த்டேக்கு பொம்பளை உடுப்படுக்கிறதும், பொம்பளையுடைய பர்த்டேக்கு மாப்பிள்ளை உடுப்படுக்கிறதும், இதெல்லாம் யாரு காட்டி தந்த ஷரியத்? இதெல்லாம் யாருடைய வழிமுறை? இதெல்லாம் ஒரு வருஷம் பர்த்டே வந்தா கவலைப்படணும், யா அல்லாஹ் எந்த ஆயுள்ல ஒரு வயசு குறைஞ்சு போய்த்து, என்ன அமல் செஞ்சேன் நான், எத்தனை தொழுது இருக்கிறேன் நான், எவ்வளவு திக்ர் செய்தேன் நான், எவ்வளவு சதக்கா செய்தேன் நான், எவ்வளவு அல்லாஹ்வோடு நெருங்கி இருக்கிறேன் நான், இத பத்தி யோசிக்கிறதா இல்லாட்டி பர்த்டே கொண்டாடி கூத்தாடுறதா? இஸ்லாம் எங்க இருக்குது, நாங்க எங்க இருக்கிறோம்? பயான்கள் இதற்கு பின்னால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பயான்கள் நடப்பதாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் தான் பயான் நடக்கும். எந்த ஆணுக்கும் அவர் மௌலவி இல்ல முஃப்தியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முஃப்தி அல்லாமா குல்லி, நாட்டுக்கே தலைவராக இருந்தாலும் சரி, அவருக்கும் உங்களை பார்க்க அனுமதி இல்லை. فَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ الْحِجَابِ. அல்லாஹ் உலகத்தில் சிறந்த சஹாபாக்களை பார்த்து சொல்றான், ஏ சஹாபாக்களே, நீங்க உலகத்தில் சிறந்த பெண்களாகிய நபியுடைய மனைவிமார்களிடம் ஏதாவது கேட்க வேண்டி இருந்தால், எப்படி வார்த்தை, சஹாபாக்கள் உலகத்தில் சிறந்தவர்கள், நபியுடைய மனைவிமார்கள் உலகத்தில் சிறந்த பெண்கள். ஆயிஷா நாயகி கிட்ட சஹாபாக்கள் பாடம் படிச்சவங்க. என்னதாக இருந்தாலும் சரி, என்ன கேட்கிறதாக இருந்தாலும் சரி, என்ன படிக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளை, ஆண்களே சஹாபாக்களே, நீங்கள் திரைக்கு பின்னால இருந்துதான் பேச வேண்டும், திரைக்கு பின்னால் இருந்துதான் கேட்கணும், திரைக்கு பின்னால் இருந்துதான் படிக்கணும். அவ்வளோ சிறந்த சொர்க்கவாதிகள் அந்த சஹாபாக்களுக்கு அந்த சத்தம்டா. இந்த காலத்துல எங்கட மனசு சுத்தம், எங்களுக்கு கெட்டெண்ணம் இல்ல, நாங்க சகோதரி தான் பாக்குற, சகோதரன் மாதிரி தான் பாக்குற, இந்த ஒரு கதையும் அல்லாஹ்விடம் எடுபடாது. சட்டம் சட்டம் தான், இதோட முடிவு செய்யணும். இதுக்கு பின்னால யாரு பயான் செய்தாலும் பெண்கள் உறுதியாக நிக்கணும். திரைக்கு பின்னால பயான் நடத்தினா தான் நாங்க வருவோம், அனுமதி கிடையாது. அந்நிய ஆண் அவர் மௌலவி இல்லை, யாரா இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. கண்ணியமான சகோதரிகளே, இஸ்லாம் எங்க, நாம எங்க? இஸ்லாம் எங்க, நாம எங்க? இஸ்லாத்தை வளர்த்த பெண்கள் எங்க, நாம எங்க? உலகத்தில் அல்லாஹ் முதன் முதலாக இஸ்லாத்துக்காக உயிர் துறக்கக்கூடிய பாக்கியத்தை ஒரு ஆணுக்கு கொடுக்கவில்லை பெண்களே. அல்லாஹ் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்ணுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான். நான் சொன்னேன் சுபைக்கா, அந்த சுபைக்கால தான் சுமையா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கபர் இருக்கு. போய் பாருங்க, ஹரத்துக்கு போனா. உலகத்தில் அல்லாஹ் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ஒரு ஆணுக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹ் ஹதீஜா என்ற ஒரு பெண்ணுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான். எப்படி பெண் அவ? சுபஹானல்லாஹ், உலக வரலாறில் காண கிடைக்காத ஒரு பெண். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டு விட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய உண்மையான தோற்றத்தில் கண்டு விட்டார்கள். 600 ரெக்கைகளை விரித்துக் கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து நடுங்கி, ஏன் இதுக்கு முன்னால் கண்டதில்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தெரியாது, ஓடி வாரார், ஓடி வாரார். ஜம்மிலூனி ஜம்மிலூனி தத்திரூனி தத்திரூனி, ஹதீஜா என்னை போத்துங்கள், என்னை போத்துங்க ஹதீஜா, நடுக்கமாக இருக்குது. உயர்ந்த போர்வைகளை எல்லாம் போர்த்தி விட்ட ஹதீஜா நாயகி சொன்ன வார்த்தை, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் நிச்சயமாக ஒரு நாளும் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். எப்படி மனைவி, ஒரு கணவன் கஷ்டப்பட்டு பயந்து நடுங்கி ஓடி வரக்கூடிய நேரம் அந்த மனைவி ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால், கணவனுக்கு தைரியம் ஊட்டினால், அதுதான் மனைவி. வேற மனைவினா என்ன சொல்லியிருப்பா? மலக்கா, 600 ரெக்கையா, பைத்தியம் புடிச்சிட்டோ தெரியா இவருக்கு, இவருக்கு சோம் இல்லையோ தெரியா, ஜின் புடிச்சிட்டோ தெரியா, மலக்கு என்றார், 600 ரெக்கை என்றார். அந்த மனைவி சொன்ன வார்த்தை, வல்லாஹி, புகாரில வார ஹதீஸ், லா யுக்ஸீகல்லாஹு அபதா. சொன்னார், நபியே உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான், உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் இரத்த பந்தத்தை சேர்ந்து நடப்பவர். வதஹ்மிலுல் கல், மற்றவர்களுடைய இயலாதவர்களுடைய சுமைகளை சுமப்பவர். வதக்ஸிபுல் மாதூம், ஏழைகளுக்கு உழைத்துக் கொடுப்பவர். வதுஈனு அலா நவாயிபில் ஹக், யார் யார்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படவில்லையோ அவர்களுடைய உரிமைகளை எல்லாம் பாடுபட்டு எடுத்துக் கொடுக்கக்கூடிய நல்லவர் நீங்கள். சாதிக், உண்மையாளர், அமீன், நம்பிக்கையாளர். பயப்பட வேண்டாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒரு நாளும் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். எப்படி மனைவி? அதான் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே சொல்றாங்க, புகாரில வருது ஹதீஸ். நபி அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்டாங்க சஹாபாக்கள், மன் அஹப்புன் நாசி இலைக்க யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு உலகத்தில்